இது ஒரு முக்கியமான செய்தி, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும். இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் சேரும் அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தங்கச்சி, நண்பர்கள், அக்கம் பக்கத்துல தெரிந்தவங்க, உங்களுக்கு தெரிந்தவங்கள நிறைய பேர் உயிரிழந்திருப்பாங்க. உங்களோட வீடு சேதமடைஞ்சிருக்கும், உடைஞ்சு போயிருக்கும், வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாம் இல்லாமக்க போயிருக்கும். இதனால நீங்க மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருப்பீங்க, மனநல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இப்படியான கோரமான கடுமையான சம்பவங்கள், இயற்கை அனர்த்தங்கள் நடக்கிற பொழுதெல்லாம் இப்படியான மன அழுத்தத்துக்கு ஆளாகுவது இயல்பானதுதான். ஆனா இந்த மன அழுத்தத்துக்கு ஆளானதுக்கு பிறகு அதை கண்டும் காணாமக்கும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய இந்த பாதிப்பு தீவிரம் அடைஞ்சிரும். இதனால தான் தேசிய மனநல நிர்வாகத்தினர் உங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு, உங்களுக்கு ஆலோசனை தருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க அழைப்பினை ஏற்படுத்தி ஆலோசனையை பெறுங்க. இப்ப நிறைய சிறுவர்களும் இதனால பாதிப்படைஞ்சிருப்பாங்க. சிறுவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும், பழைய நிலைக்கு கொண்டு வரணும்னு சொன்னா அவங்கள விளையாட விடணும், நண்பர்களோட பேச விடணும். இப்படி செய்யறது மூலமாக வளமை நிலைக்கு, இயல்பான நிலைக்கு அவங்கள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவ நிபுணர் பேராசிரியர் மீரு சந்திரதாச சொல்லியிருக்கிறார். அப்ப மன அழுத்தத்துக்கு ஆளானவங்க எப்படி அடையாளம் காண்ற அப்படின்னு சொன்னா, கோபம் வரும், அதிகமான அடிக்கடி கோபம் வரும், சோர்வுத்தன்மையோடு இருப்பாங்க, தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, பசி வராது. இப்படியான அறிகுறிகள் உங்களுக்குள்ள இருந்தா ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி நீங்க ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. இதுல கொஞ்சம் கடுமையாக தீவிரமாக இருந்தா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வைத்தியசாலைக்கு போய் சிகிச்சையை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தகவலை நீங்க ஷேர் பண்ணுங்க. இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும்.